பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் திருப்பெயரால்.
இன்ஷா அல்லாஹ் இந்த காணொளி தொகுப்பில் ஸஹீஹுல் புகாரியின் அனைத்து ஹதீஸ்களையும் தொகுத்து வெளியிட முயற்சிக்கிறோம். துஆ செய்யுங்கள்.
Sahih al-Bukhari பாகம் 1, அத்தியாயம் 6, மாதவிடாயின் ஆரம்பம்.
பாடம் 28. உதிரப்போக்குடையவள் சுத்தமாகிவிட்டால் என்ன செய்வது? சிறிது நேரம் அவள் சுத்தமானாலும் குளித்துவிட்டு அவள் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். மிகப்பெரிய விஷயமான தொழுகையையே அவள் நிறைவேற்றலாம் எனும்போது அவளுடன் கணவன் தாம்பத்திய உறவு கொள்வதில் தவறில்லை என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கூறியுள்ளார்கள். ஹதீஸ் 331. மாதவிடாய் ஏற்படும் போது தொழுகையை விட்டுவிடு. மாதவிடாய் காலம் கழிந்ததும் இரத்தத்தை சுத்தம் செய்துவிட்டு தொழுது கொள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். பாடம் 29. பிரசவ நேரத்தில் இறக்கும் பெண்களுக்கு ஜனாசா தொழுகை நடத்தும் முறை. ஹதீஸ் 332. ஒரு பெண் பிரசவ நேரத்தில் இறந்தபோது அவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசா தொழுகை நடத்தினார்கள். தொழுகையின் போது ஜனாசாவின் நடுப்பகுதிக்கு நேராக நின்றார்கள் என சமுரா இப்னு ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். பாடம் 30. ஹதீஸ் 333. எனக்கு மாதவிடாய் ஏற்படும் போது நான் தொழுவதில்லை. அந்நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பள்ளிவாசலின் அருகில் படுத்திருந்தேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிய பாயில் தொழுது கொண்டிருந்தார்கள். சஜிதா செய்யும் போது அவர்கள் அணிந்திருந்த ஆடையின் ஒரு பகுதி என் மீது படும் என்று மைமூனா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். பாகம் 1, அத்தியாயம் 7, Tayammum.
பாடம் 1. நீங்கள் தண்ணீரை பெறவில்லையானால் சுத்தமான மண்ணை தேடி அதனால் உங்கள் முகங்களையும் கைகளையும் தடவிக்கொள்ளுங்கள் என்று திருக்குர்ஆன் 5வது அத்தியாயம் 6வது வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. ஹதீஸ் 334. நாங்கள் ஒரு பயணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சென்றோம். பைதாவு அல்லது தாத்துல் ஜைஸ் என்ற இடத்தை வந்தடைந்ததும் என்னுடைய கழுத்தணி அறுந்து தொலைந்து விட்டது. அதை தேடுவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மற்றவர்களும் அந்த இடத்தில் தங்கினோம். நாங்கள் தங்கிய இடத்தில் தண்ணீர் இல்லை. அப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சிலர் வந்து, உங்கள் மகளான ஆயிஷா செய்ததை நீங்கள் பார்த்தீர்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் மக்களையும் இங்கே தங்க செய்து விட்டார். அவர்கள் தங்கிய இடத்திலும் தண்ணீர் இல்லை, அவர்களுடனும் தண்ணீர் எடுத்து வரவில்லை என்று முறையிட்டனர். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என் அருகே வந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் தலையை என்னுடைய மடி மீது வைத்து தூங்கிக் கொண்டிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் மக்களையும் தங்க வைத்து விட்டாயே, அவர்கள் தங்கிய இடத்திலும் தண்ணீர் இல்லை, அவர்களிடமும் தண்ணீர் இல்லை என்று கூறினார்கள். அவர்கள் எதை சொல்ல அல்லாஹ் நாடினானோ அதையெல்லாம் சொல்லிவிட்டு தங்களின் கையால் என்னுடைய இடுப்பில் குத்தினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தலை என் மடியின் மீது இருந்ததால் நான் அசையாது இருந்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையில் விழித்தெழுந்த போதும் தண்ணீர் கிடைக்கவில்லை. அப்போது அல்லாஹ் தயமத்தின் வசனத்தை அருளினான். எல்லோரும் Tayammum செய்தார்கள். இது பற்றி பின்னர் உஜைத் இப்னு ஹுலைர் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கரின் குடும்பத்தார்களே, உங்களின் மூலமாக ஏற்பட்ட பரக்கத்துகளில் இது முதலாவதாக இல்லை. இதற்கு முன்பும் உங்களின் மூலம் எத்தனையோ பரக்கத்துகள் ஏற்பட்டுள்ளன என கூறினார். அப்போது நான் இருந்த ஒட்டகத்தை எழுப்பிய போது அதனடியில் காணாமல் போன என் கழுத்தணி கிடந்ததை கண்டோம் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். ஹதீஸ் 335.
எனக்கு முன்னர் யாருக்கும் கொடுக்கப்படாத 5 விஷயங்கள் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ளன. அவை: எதிரிகளுக்கும் எனக்கும் இடையில் ஒரு மாத காலம் பயணம் செய்யும் இடைவெளி இருந்தாலும் அவர்களின் உள்ளத்தில் பயம் ஏற்படுத்துவதன் மூலம் நான் உதவப்பட்டுள்ளேன். பூமி முழுவதும் சுத்தம் செய்யத்தக்கதாகவும் தொழுமிடமாகவும் எனக்கு ஆக்கப்பட்டுள்ளது. என்னுடைய சமுதாயத்தில் தொழுகையின் நேரத்தை அடைந்தவர் இருக்கும் இடத்தில் தொழுது கொள்ளட்டும். போரில் கிடைக்கிற பொருள்கள் எனக்கு ஹலாலாக்கப்பட்டுள்ளன. எனக்கு முன்பு ஹலாலாக்கப்பட்டதில்லை. மறுமையில் சிபாரிசு செய்யும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளேன். ஒவ்வொரு நபியும் தங்களின் சமூகத்திற்கு மட்டுமே நபியாக அனுப்பப்பட்டார்கள். ஆனால் மனித இனம் முழுமைக்கும் நபியாக அனுப்பப்பட்டுள்ளேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். பாடம் 2. சுத்தம் செய்ய தண்ணீரோ மண்ணோ கிடைக்கவில்லையானால் என்ன செய்வது? ஹதீஸ் 336. ஆயிஷா தங்களின் சகோதரி அஸ்மாவிடமிருந்து ஒரு கழுத்தணியை இரவல் வாங்கியிருந்தார். அந்த கழுத்தணி காணாமல் போனது. அதை அறிந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதரை அனுப்பி அந்த கழுத்தணியை தேடி வருமாறு கூறினார்கள். தேடி போனவர் அதை கண்டெடுத்தார். தேடிப்போன அந்த இடத்தில் தொழுகையின் நேரம் வந்துவிட்டது. அவர்களிடம் தண்ணீர் இருக்கவில்லை. எனவே உழுவின்றி தொழுதுவிட்டார். இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முறையிட்டார். அப்போது அல்லாஹ் தயவுமுடைய வசனத்தை அருளினான். அப்போது உஜைத் இப்னு ஹுலைர் என்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், அல்லாஹு உங்களுக்கு நற்கூலியை தருவானாக. அல்லாஹுவின் மீது ஆணையாக, நீங்கள் வெறுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு ஏற்பட்டாலும் அதை உங்களுக்கும் மற்ற முஸ்லிம்களுக்கும் நலமானதாக அல்லாஹு ஆக்கிவிடுகிறான் என்று கூறினார் என உர்வா அறிவித்தார். பாடம் 3. சொந்த ஊரில் தங்கியிருக்கும் போது தண்ணீர் கிடைக்காமலிருந்து தொழுகையின் நேரம் சென்று விடுமோ என்று அஞ்சினால் Tayammum செய்து கொள்ளலாம்.
இவ்வாறே அதாவு பின் அபி ரபாஹ் ரஹ்மத்துல்லா கூறியுள்ளார்கள். நோயாளியிடம் தண்ணீர் இருந்தும் அதை அவருக்கு ஊற்றித்தர ஆள் கிடைக்காவிட்டால் அவர் Tayammum செய்து கொள்ளலாம் என ஹசன் அல் பசரி ரஹ்மத்துல்லா கூறுகின்றார்கள். அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவின் புறநகரில் இருந்த ஜுருப் என்னும் தம் நிலத்திலிருந்து மதீனாவை நோக்கி வந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் மதீனாவிற்கு அருகில் 1 மைல் தொலைவில் இருந்த மர்பதுன் நஅம் என்னும் இடத்தை அடைந்தபோது அசர் தொழுகையின் நேரம் வந்துவிட்டது. உடனே தண்ணீர் கிடைக்காததால் Tayammum செய்து தொழுதார்கள். பிறகு மதீனாவிற்குள் வந்தார்கள். அப்போது சூரியன் உயர்ந்தே இருந்தது, மறையவில்லை. ஆயினும் அவர்கள் அந்த அசர் தொழுகையை திரும்பத் தொழவில்லை. ஹதீஸ் 337. நானும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியான மைமூனாவின் அடிமை அப்துல்லா இப்னு யாசரும் அபு ஜுஹைம் இப்னு அல் ஹாரித் இப்னு அஸ்-சிம்மத்தில் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சென்றோம். எங்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பீர் ஜமல் என்ற இடத்திலிருந்து வந்து கொண்டிருந்தார்கள். அப்போது ஒருவர் அவர்களை சந்தித்து சலாம் கூறியதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்லாமல் ஒரு சுவர் பக்கம் சென்று அதில் கையை அடித்து தங்களின் முகத்தையும் இரண்டு கைகளையும் தடவிய பின்னர் அவரின் சலாத்திற்கு பதில் கூறினார்கள் என்று அபு ஜுஹைம் ரலியல்லாஹு அன்ஹு கூறினார் என உமைர் என்பவர் அறிவித்தார். பாடம் 4. Tayammum செய்பவர் மண்ணில் அடித்த பின்னர் இரண்டு கைகளிலும் உள்ள புழுதியை ஊத வேண்டுமா? ஹதீஸ் 338. ஒருவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்து, நான் குளிப்பு கடமையானவனாக ஆகிவிட்டேன், தண்ணீர் கிடைக்கவில்லை, என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபோது அங்கிருந்த அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், நானும் நீங்களும் ஒரு பயணத்தில் சென்றோம். அப்போது தண்ணீர் கிடைக்காததால் நீங்கள் தொழவில்லை. நானோ மண்ணில் புரண்டுவிட்டு தொழுதேன். இந்நிகழ்ச்சியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் இரண்டு கைகளையும் தரையில் அடித்து அவற்றில் ஊதிவிட்டு அவ்விரு கைகளால் தங்களின் முகத்தையும் இரண்டு முன் கைகளையும் தடவி காண்பித்து, இவ்வாறு செய்திருந்தால் அது உனக்கு போதுமானதாக இருந்தது என கூறிய சம்பவம் உங்களுக்கு நினைவில்லையா என்று கேட்டார்கள் என அப்துர் ரஹ்மான் இப்னு அப்சார் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். பாடம் 5. முகத்தையும் இரண்டு முன் கைகளையும் தடவுவதே Tayammum. ஹதீஸ் 339. முந்திய ஹதீஸ், ஹதீஸ் 338, அதிலுள்ள கருத்துக்கள் இங்கே இடம்பெறுகிறது. அத்துடன் சுஅபா என்பவர் இரண்டு கைகளால் பூமியில் அடித்து அவற்றை தம் வாயின் பக்கம் நெருக்கி ஊதிவிட்டு பின்னர் தம் முகத்தையும் இரண்டு முன் கைகளையும் தடவினார் என்று குறிப்பிட்டார் என குறிப்பிடப்படுகிறது. ஹதீஸ் 340. நான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இருந்தேன். அப்போது அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், நாம் ஒரு பயணத்தில் சென்றபோது குளிப்பு கடமையாகிவிட்டது என்று கூறி Tayammum செய்து காட்டினார்கள். அப்போது இரண்டு கைகளிலும் ஊதி காட்டினார்கள் என அப்துர் ரஹ்மான் இப்னு அப்சார் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார்.
வீடியோ பிடித்திருந்தால் லைக் பட்டனை அழுத்தி எங்களை ஊக்கப்படுத்துங்கள். இது போன்ற காணொளிகளுக்கு எங்களுடன் இணைய சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பெல் ஐகானையும் அழுத்துங்கள். ஷேர் பட்டனை அழுத்தி நண்பர்களுக்கு இந்த காணொளியை பகிர்ந்திடுங்கள். உங்களது கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். மேலும் அடுத்த காணொளியில் இணைவோம். காணொளியை ஸ்கிப் செய்யாமல் பார்த்ததற்கு மிக்க நன்றி.